ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
October மாதம் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியிருந்தார் vijay. இதைத் தொடர்ந்து பரந்தூர் சென்று அங்கே போராடும் மக்களை சந்திக்கவும் அவர் திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவினரை vijay சந்தித்தார். அந்த வகையில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்கிறார், அறிக்கைகள் மூலம் அரசியல் செய்கிறார் என vijay மீது எழுப்பப்பட்ட விமர்சனங்களுக்கு பரந்தூரில் வைத்து பதிலடி கொடுத்திருக்கிறார். பரந்தூரை தொடர்ந்து vijay என்ன மாதிரியான அரசியல் செய்ய போகிறார் என தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகி ஒருவரிடம் பேசினோம். பரந்தூரில் திமுக மற்றும் பாஜகவை vijay கடுமையாக விமர்சித்து பேசியது மத்திய மாநில அரசுகளை சூடாக்கியிருக்கிறது. Vijay-யின் நோக்கம் திமுக கூட்டணியை உடைப்பதும் திமுக கூட்டணி கட்சிகளை தன் பக்கம் இழுப்பதுமே ஆகும். இதன் மூலம் திமுக ஆட்சியை அகற்ற முடியும் என்று அவர் நம்புகிறார். மேலும் யாருடன் போட்டியிடுகிறோம் என்பதில் அவர் மிக தெளிவாக இருக்கிறார். வேறு அரசியல் கட்சிகளையோ வேறு அரசியல் தலைவர்களையோ விமர்சித்தால் திமுகவுடனான தனது மோதல் திசை மாறிவிடும் என்று vijay கருதுகிறார். இதன் காரணமாகவே மத்தியில் ஆளும் பாஜகவையும் மாநிலத்தில் ஆளும் திமுகவையும் அவர் எதிர்க்கிறார். பரந்தூர் சென்று போராட்டக் குழுவை சந்திக்க கடந்த டிசம்பர் மாதமே vijay முடிவு செய்திருந்தார். அப்போது புஷ்பா பார்ட் 2 திரைப்படம் பார்க்க வந்த அல்லு அர்ஜுனால் கூட்ட நெரிசலில் ஒரு பெண் உயிரிழந்தார். அதேபோன்று அனுமதி இல்லாமல் பரந்தூர் சென்றால் தேவையில்லாத விபரீதம் ஏற்படும், அது அவருக்கு அவப்பெயரையும் ஏற்படுத்திவிடும் என்று கருதி அப்போது அந்த பயணத்தை தள்ளி வைத்தார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட போலீசாரின் அனுமதியோடு போராட்டக் குழுவை சந்திக்க vijay முடிவு செய்தார். அனுமதியோடு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளையும் விதித்தது காவல்துறை. இதன் காரணமாகத்தான் பொடவூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திற்கு 13 கிராமத்தின் மக்களையும் அழைத்து வந்து vijay அங்கே சந்திப்பு நிகழ்த்தினார். அறிக்கை அரசியல் செய்வதாக பலரும் Vijay-யை விமர்சனம் செய்தனர். இப்போது நேரடியாக களத்திற்கு வந்து மக்களை சந்திக்க தொடங்கியிருக்கிறார். அதோடு பரந்தூரில் இருந்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கி இருப்பதாகவும் அவர் அறிவித்திருக்கிறார். வெறுமனே மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் சென்று மக்களை சந்திப்பதில் Vijay-க்கு விருப்பமில்லை. உள்ளூர் பிரச்சினைக்காக போராடி வரும் மக்களை சந்திக்க அவர் திட்டமிட்டிருக்கிறார்.
இதற்காக மாவட்ட வாரியாக மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களுக்கு எங்கெல்லாம் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது என்ற பட்டியல் தயாராகி வருகிறது. மாதம் ஒரு முறை அவ்வாறு போராடும் மக்களை சந்திக்க vijay திட்டமிட்டிருக்கிறார். வேங்கை வயல் கிராமத்தில் 2022ஆம் ஆண்டு பட்டியலின மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட விவகாரம் சிபிசிஐடி விசாரணை வரை சென்றது. ஆனாலும் இதுவரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் தமிழக அரசு மீது வேங்கை வயல் மக்கள் மட்டுமின்றி பட்டியல் சமூகத்தினரும் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். திமுக கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்த விவகாரத்தில் அதிருப்தியிலேயே இருக்கிறது. இந்த நிலையில்தான் வேங்கை வயல் மக்களும் Vijay-யை சந்திக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று வேங்கை வயலுக்கும் vijay செல்ல இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர் பர்வேஷ் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார். இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் அடிக்கடி தாக்கப்படுவதோடு அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து வருகின்றனர். இதனால் ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் உள்ளிட்ட கடலோர மாவட்ட மீனவ மக்களை சந்திக்கவும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும் போராடி வரும் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களை சந்திக்கவும் vijay திட்டமிட்டிருக்கிறார். இப்படி அடுத்தடுத்து மாவட்ட வாரியாக vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பது திமுக அரசுக்கு புதிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளர் லயோலா மணியிடம் பேசினோம். பல மாவட்டங்களில் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து போராடுபவர்கள் vijay தங்களை சந்தித்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இந்த அழைப்புகளை ஏற்று தலைவர் அவர்களை சந்திக்க இருக்கிறார். Vijay-யின் கள அரசியல் தொடரும்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.